நம்முடைய இருதயங்கள் பல பொழுதும் கடினமான ஒரு இருதயமாக இருக்கிறது, ஒரு கல்லான இருதயமாக இருக்கிறது. கல்லான இருதயம் உள்ள ஒரு மனுஷனுக்கு ஒருவருக்கும் ஒரு நல்ல காரியத்தை செய்ய முடியாது. ஆனால் அவனுக்கு தேவனுடைய வசனங்களை கீழ்ப்படியவும் முடியாது. ஆனால் கர்த்தர் என்ன சொல்கிறான்னு சொன்னால், எரேமியா தீர்க்கதரிசி, எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புத்தகம் 36வது அதிகாரம் அதனுடைய 26வது வார்த்தையில் இப்படி சொல்லுகிறார், உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்திலே புதியதான ஆவியை கட்டளையிட்டு கல்லான இருதயத்தை உங்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஒரு மனசலிவில்லாத ஒரு இருதயம், ஒரு கல்லான ஒரு இருதயம் நம்மள்ட்ட இருக்கும்போது ஒன்றும் செய்ய முடியாது. கர்த்தர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், அந்த ஒரு இருதயத்தை மாற்றி ஒரு மனசலிவுள்ள ஒரு உண்மையான ஒரு பாசம் உள்ள ஒரு இருதயத்தை நான் உங்களுக்கு கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புத்தகம் இந்த 36வது அதிகாரம் அந்த 27, 28 வாசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது அங்கே இப்படி காண்கிறோம், உங்கள் உள்ளத்திலே என் ஆவியை வைத்து உங்களை என் கட்டளைகளில் நடக்கவும் என் நியாயங்களை கைக்கொள்ளவும் அவைகளின்படி செய்யவும் பண்ணுவேன். உங்கள் பிதாக்களுக்கு நான் கொடுத்த தேசத்திலே நீங்கள் குடியிருப்பீர்கள், நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள், நான் உங்கள் தேவனாய் இருந்து என்று காணப்படுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இங்கே காணப்படுகிற நான் உங்களுக்கு உள்ளே என் ஆவியை வைப்பேன் என்று சொல்லுகிறார். இப்போ பரிசுத்த ஆவியானவர்னால நமக்கு ஒரு புதிய ஒரு இருதயத்தை தர முடியும். ஒரு மாம்சமான ஒரு இருதயம், ஒரு மனசலிவுள்ள ஒரு இருதயம், பிறரை நாம் மதிக்கிற ஒரு இருதயம், பொறாமை கொள்ளாத ஒரு இருதயம், எல்லாம் சகித்து கொள்ளுகிற ஒரு சகிப்புத்தன்மை உள்ள ஒரு இருதயத்தை கர்த்தர் நமக்கு கொடுப்பார். அருமையான தேவனுடைய பிள்ளைகள், அப்படி கொடுத்து பிதாக்களுக்கு நான் கொடுத்த தேசத்திலே நான் உங்களை வருத்துவேன் என்று சொல்லி, இது இஸ்ரவேல் மக்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்தமானாலும் இன்றைக்கும் கர்த்தர் என்ன சொல்லுகிறார், உன்னுடைய கடின இருதயத்தை மாற்றி ஒரு நவலமான ஒரு இருதயத்தை நான் உனக்கு தந்து, அப்ரஹாம், இசாக்கு, யாக்கோபு என்பவர்கள் கர்த்தருடைய சன்னிதானத்தில் இளைப்பாறுகிறது போல அந்த ஒரு இளைப்பாறுதலின் தேசத்திலே நான் உங்களை கொண்டு வந்து நான் உங்களுக்கு பிதாவாயிருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அதனால் அந்த ஒரு நவமான ஒரு இருதயம் அல்லன்னா ஒரு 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 சாஃப்டான ஒரு சதையான ஒரு இதயம் நமக்கு வேண்டும் என்று சொன்னால், நாம் கர்த்தருடைய ராஜ்யத்திலே போக வேண்டும் என்று சொன்னால், அவருடைய வசனங்களை படித்து அவருடைய ஆத்மாவை பெற்றுக்கொள்ள நாம் தகுதியுள்ளவர்களாக மாற வேண்டும். கர்த்தர் அப்படி நமக்கு ஒவ்வொருவருக்கும் கிருபை அருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை மிகவும் அன்பாக நேசித்து வழி நடத்துகிற நல்ல தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையில் கர்த்தாவே வந்து போகிற சகல பாவ தோஷங்களை மாற்றி எங்களுடைய கடின இருதயத்தை மாற்றி ஒரு நவமான ஒரு இருதயத்தை ஆண்டவர் நீர் எங்களுக்கு கொடுக்கலாம் என்று வாக்கு கொடுத்திருக்கிறீரே. இந்த இருதயத்தை எங்களுக்கு தந்து உம்முடைய ராஜ்யத்தில் நாங்கள் வருகிறது வரையிலும் எங்களை கரம் பிடித்து வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கும் போது ஜெபத்தை கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.